மீன ராசி ஒருவரை ஆட்சிக்குள் கொண்டு வரும்போது நிம்மதி கானல் நீர் போல் ஓடிக்கொண்டே இருக்கும். பின்னாக ஓட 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 அது உங்களை விட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். கடலில் தத்தளித்து கரை சேரலாம் என்று எவ்வளவு தூரம் நீந்தினாலும் கரை கண்ணுக்கு தெரியாது. படுக்கை வியாதியில் விழுந்தவர்கள் கரையேறலாம் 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 என்றாலும் மரணமே அவர்களை வாரிக்கொண்டு போகும். கள்ள தொடர்பு, வாலிபத்தில் இருப்பவர்களுக்கு கள்ள தொடர்பு என்று உருவாகி அந்த குடும்பத்தை, அந்த குலத்தை, அந்த சம்பத்தை நாசம் பண்ணாமல் போகாது. இதற்கு எச்சரிக்கையாயிருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மீன ராசி. அதாவது ராசி சக்கரத்தில் கடைசி ராசி. அதில் இருக்கிற நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரமும் மீன ராசியில தான் இருக்கிறது. இந்த இந்த ராசிக்குள்ள யாரெல்லாம் வாரான்னா, மரணத்தோடு போராடும் தொழில் செய்கிறவர்கள், குடும்பத்துக்காக, தன் இனத்துக்காக, தன் நாட்டுக்காக மரணத்தோடு போராடும் தொழிலை செய்கிறவர்கள் எல்லாரும் இந்த ராசியில் இருக்கிறார்கள். இது யாருன்னா, கடலுக்கு போறாங்க. கடலுக்குள்ள, இது மீனம், மீனம்னாலே கடல். கடலுக்குள்ள வீட்டை விட்டு உள்ள நுழைஞ்ச உடனேயே அவங்க மரணத்தை தன் மேல சுமக்கிறாங்க. கடல் நீர் நடுவே பயணம் போனால் துணையா இருப்பவர் யாரோ. தங்கள் துணிவை தவிர அவங்களுக்கு எதுவுமே துணை கிடையாது. உள்ளுக்க போய் வெளியே வந்தாதான் உயிர் உண்டு. அவங்களுக்கு ரெண்டாவது துணையா இருக்கிறது ஆண்டவன் தான் அவங்களுக்கு துணையா இருக்கிறான். இந்த ஆண்டவனை எப்போது மனசுல நினைச்சுக்கிட்டே பயணம் பண்ணுகிறவர்கள், தங்கள் தொழிலை செய்கிறவர்கள் இந்த மீன ராசியில் இருப்பவர்கள். ஆண்டவன் எப்பொழுது ஒருவர் மரணத்தோடு உள்ள தொழிலை செய்கிறார்களோ அப்பொழுது ஆண்டவனும் அவர்கள் மேல் கண் கண்ணும் கருத்துமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறான். இது மீன ராசியினுடைய இயற்கை குணங்கள். ரெண்டாவது என்னன்னா, இந்த ராசியில யாரெல்லாம் வாரான்னா, ரிக்கு பெட்ரோல் எடுக்கும் போது அதுல தொழில் செய்கிறவர்களும் இதற்குள்ளதான் இருக்கிறார். அதாவது மீனவர்கள், கடலுக்கு செல்கிற அனைத்து மீனவர்களும் இதற்குள்ள இருக்கிறாங்க. ரிக்கில் வேலை பார்க்கிறவங்க, பெட்ரோலோடு எடுத்து பெட்ரோல் எடுக்கிற இடத்துல வேலை பார்க்கிறவங்களும் இதற்குள்ளதான் இருக்கிறாங்க. பெட்ரோல் தயாரிப்பு சுத்திகரிப்பு இந்த ஆலைகள்ல வேலை பார்க்கிறவர்கள், கேஸ் அதுல வேலை பார்க்கிறவர்கள், அப்புறமா அணு ஆயுதங்கள், அணு அணு தயாரிக்கிற உலைகள், இங்கெல்லாம் மரணத்தோடு வேலை பார்க்கிறவர்களும் இந்த ராசிக்குள் இருக்கிறார்கள். பட்டாசு தொழிற்சாலை, பட்டாசு தயாரிக்கிறவர்கள், எப்பொழுது அவர்களுக்கு மரணம் வரும் என்று தெரியாமல் வேலை பார்க்கிறவர்கள், வாகன ஓட்டிகள், வாகன ஓட்டிகளும் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கிறாங்க. வாகனம் எங்கு புறப்பட்டு எங்கு போய் சேருகிறதோ, சேருகிறதற்கு முன்னதாக எத்தனை இடையூறுகள் வேண்டுமானாலும் வரலாம், அவர்களும் இதற்குள்ளே தான் இருக்கிறார்கள். அதற்கு அப்புறமா பிளைன் ஓட்டுகிறவர்கள், வான ஊர்திகள் ஓட்டுகிறவர்கள், அதில் பயணம் செய்யும் போது, கப்பலில் பயணம் செய்யும் போது இருக்கிற பயணிகள், வாகனத்தில் பயணம் செய்யும் போது இருக்கிற பயணிகள், வான ஊர்தியில் பயணம் செய்யும் போது இருக்கிற பயணிகளும் இந்த ராசிக்குள்ள அந்த காலத்தில் வந்து விடுவார்கள். இது மரணத்தோடு போராடுகிறது. மரணத்தோடு போராடி இது யாருக்காக இதெல்லாம் செய்கிறார்கள்? தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் உழைக்கிறார்கள், தங்கள் நாட்டுக்காகவும் உழைக்கிறார்கள். இந்த உழைப்பாளிகள் எல்லாம் மீன ராசிக்குள் வந்து விடுவார்கள். இப்போ ஒரு ராசி இதுல வருகிறது வருகிறது, இவங்க இந்த ராசிக்குள்ள வருகிறாங்க, இவங்க இந்த ராசிக்குள்ள வருகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே வர்றேன். அதாவது இந்த ராசி எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறது நீங்க தெரிகிறதற்காக ஒரு வார்த்தை சொல்றேன். இந்த ராசி மண்டலம் ஒரு தொண்ணூறு டிகிரி, அதாவது நாம் இருக்கிற நேர் பாயிண்டில் இருந்து இடது பக்கம் சூரியனை பார்த்து நிற்கும் போது இடது பக்கம் நாற்பத்தைந்து டிகிரி, வலது பக்கம் நாற்பத்தைந்து டிகிரி, ஆக மொத்தம் தொண்ணூறு டிகிரியில் ஒரு சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சக்கரம் சுழலும் போது அது மனிதர்களுக்கு ஒவ்வொரு ராசியாக ஒன்றன் பின் ஒன்று அவர்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிங்கிற துன்பத்தை பற்றி சொன்னேன், அதை பாருங்கள். அந்த ராசியும் சுழன்று கொண்டே வரும். ஒவ்வொரு ராசியில் இருக்கிறவர்களையும் பிடிக்கும். உதாரணமாக இப்பொழுது மீன ராசியில் வருகிறார்கள் இவர்கள். இந்த ராசி இத்தனை கர்மாக்களையும் சுமந்து கொண்டு பூமியில் இருக்கிறவர்களை பிடிக்கும். அவர்கள் பிடித்து எடுத்துக்கொள்ளும் அது. அதாவது இப்போ ரிஷப ராசியிலும் இதே கடலுக்கு வேலை செய்கிறவர்களா இருப்பாங்க. பனிரெண்டு ராசிகளிலும் இருப்பார்கள். ஆனால் அந்த பனிரெண்டு ராசிகளையும் இந்த ராசி பிடித்து கொண்டது, இந்த ராசி பிடித்து கொண்டது. இதே போல பனிரெண்டு ராசிக்குள்ளும் பன்னிரெண்டாம் விதமான மனிதர்கள் இருப்பார்கள். அந்த அந்த ராசியில் போய் அது பிடித்து கொள்ளும். இப்போ தனுசு ராசி இருக்கிறது. தனுசு ராசியில் ஒரு குடும்பத்தில் தலையா இருக்கிறவர்கள் கொலை செய்யப்பட்டாலோ அவர்கள் இறந்த பிறகு அந்த குடும்பம் சீரழிகிறது. இவர்களெல்லாம் இந்த ரா இவர்களை அந்த ராசி வரும்போது அந்த குடும்பத்தில் ஒருவரை கொன்றுவிடும், கொன்று அதை பிரித்தெடுத்து கொண்டு போய்விடும். இப்படி ஒவ்வொரு ராசிகளும் ஒன்றன் பின்னாக ஒன்று வந்து மனிதனை அந்தந்த ராசிக்கு தகுந்தவாறு இருக்கிறது போல கொள்ளையடிக்கும், கொள்ளையடித்து வாரிக்கொண்டு போகும் ஒன்று. அதே போல் அவர்களுக்கான வாழ்வையும் அளிக்கும். சிலரை கொள்ளையடிக்கும், சிலரை வாழ்வளிக்கும். இதுதான் ராசிகள் அதனதன் காலத்தில் வந்து கொண்டே இருக்கும். இதற்குள்ள நாம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நாம இதற்குள்ள எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது கட்டத்துல இருக்கும். தப்பிக்கிற வழியும் இருக்கும், அதுல இருந்து ஆஹ் அகப்படுகிறதும் இருக்கும். யார் யார் இதற்குள் அகப்படுவார்கள் என்பது இருக்கும். இப்போ உதாரணமா கடலுக்கு போறாங்க, இந்த ராசிக்குள்ளதான் இருக்கிறாங்க. எத்தனை பேர் கடலில் பலியாகிறார்கள், எத்தனை பேர் மீண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறது தெரியாது.
வானூர்தியில் பயணம் பண்ணுகிறோம், எத்தனை பேர் பலியாகிறார்கள், எத்தனை பேர் வருவார்கள், அவர்கள் மரணத்தோடு இருக்கிறார்கள். இது இதெல்லாம் பனிரெண்டாவது ராசி, விரய ராசி, இதுலதான் இருக்கிறாங்க. எத்தனை பேர் அதுல வருகிறாங்க, எத்தனை பேர் மிச்சம் இருக்கிறாங்கிறது தெரியாது. இதுல ஊனமடைகிறவர்களை எந்த ராசி பிடித்துக் கொள்ளும் என்றால் ஆஹ் ஊனமடைகிறவர்கள் அனைவரையும் மகர ராசி பிடித்துக் கொள்ளும். அதில் முக்கியமான தலைவர்கள் இழந்து விட்டால் அந்த தலைவர்கள் இழந்த குடும்பத்தை யார் பிடித்துக் கொள்வார்கள் என்றால் அது தனுசு ராசி பிடித்துக் கொள்ளும். இப்படி ராசி ஒன்றன் பின்னாக ஒன்று வந்து மனிதர்களை வாரிக்கொண்டும் போகும். அவர்களுக்கு சுபங்களையும் செய்யும் அசுபங்களையும் செய்யும் ஒன்று. அதற்கு பிறகு சொந்த ஊரில் இருந்து அதை விற்று விட்டோ அந்த ஊரிலிருந்து வெளியூர் போய் குடியிருப்பவர்கள் எல்லாரும் இந்த இதற்குள் வருவார்கள். வெளியூரில் சென்று குடும்பமாக குடியிருப்பவர்களோ ஊரை விட்டு வெளியேறியவர்கள் அனைவருமே இந்த ராசிக்குள் வந்து விடுவார்கள். அப்புறமா இதுக்குள்ள யார் வராங்கன்னா, ஒரு கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பு ஏற்படும் போது, கள்ள தொடர்பு ஏற்படும் போது அந்த ராசிக்குள்ள இருக்கிற பெண் இருக்கிறாங்க. அந்த பெண் கணவனுக்கு ஏற்படும் போது அந்த பெண் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைக்கு உள்ளாகப்படுவாள். அந்த பெண்ணும் இந்த ராசிக்குள்ளதான் வருவா. ஒரு பெண்ணுக்கு வேறொரு கணவன் ஒரு மனுஷனோட தொடர்பு ஏற்படும் போது அந்த கணவன் துயரத்துக்குள்ளாவான், அவனும் இதற்குள்ளதான் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை, கரை சேர முடியலை. ஏன்னா இது படுக்கை ஸ்தானம். படுக்கை ஸ்தானத்துல கள்ளத்தனமான தொடர்புகள் வரும்போது பாதிக்கப்படுகிறவர்கள் இதற்குள் வருவார்கள், பாதிக்கப்படுவார்கள். இந்த கள்ள தொடர்புல வாரிக்கொண்டு போகிறவர்கள் யா எந்த ராசிக்குள்ள வருவார்கள்னா, யார் வாரிக்கொண்டு போவார்கள்னா அதுல விருச்சிக ராசி இவைகளை வாரிக்கொண்டு போகும். விருச்சிக ராசி வா அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அவர்கள் வாரிக்கொண்டு போகப்படுவார்கள், மாற்றப்படுவார்கள். அவர்கள் கர்ம அடிப்படையில் மாற்றப்படுவார்கள். அதற்கு பிறகு இதுல யார் இருக்கான்னா, வீட்டை விற்று விட்டு தங்கள் சொந்த வீட்டை கடன் நிமித்தமோ எதிரிகள் நிமித்தமோ தொல்லைகளாலோ அவமானங்களாலோ தங்கள் பிள்ளைகளாலோ குடும்பத்தில் ஒருவராலோ அவமானங்களாலோ வீட்டில் ஒருவர் இறந்து விட்ட காரணத்தினாலோ விற்று விட்டு இந்த வீட்டு ஊரை விட்டு வெளியேறுபவர்கள், வெளியூர் வெளிமாநிலம் போகிறவர்கள், இப்படி ஊர் ஊராக அலைகிறவர்கள், சாமியார்மார்கள், தேசாந்திரிகா தேசாந்திரிகளாய் அலைகிற சாமியார்மார்களும் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கிறாங்க. இந்த ராசிக்குள்ளதான் அவங்க வருவாங்க. அப்புறமா இந்த மீன ராசிக்கு மொத்தத்துல மரணத்தோடு போராடுகிற மனிதர்கள், மரணத்தோடு போராடுகிற மனிதர்கள், தனக்காக தன் குடும்பத்துக்காக வாழ்க்கைக்காக தன் நாட்டுக்காக போராடுகிற அனைவருமே, மரணத்தோடு போராடுகிற அத்தனை மனிதர்களும் மரணத்தோடு போராடுகிறவர்களுக்குத்தான் இது தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. அந்த வாழ்க்கைக்கு உட்பட்டவர்கள் அனைவருமே ராசிக்குள் தான் இவர்கள் அனைவருமே அடங்குகிறார்கள். மற்ற ராசிகளில் இருக்கிற இந்த நிலைமை உள்ளவர்களை மீன ராசி அப்படி வாரிக்கொண்டு தன்னுடைய ராசிக்குள் வைத்துக் கொள்ளும். மேலும் பல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக இந்த சேனல் காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.